தூங்கும் புலியை பறை கொண்டெழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டெழுப்பினோம், தீங்குறு பகைவரை இவனின்று நீக்குவோம், செந்தமிழ் உணர்ச்சி வேல் கொண்டு தாக்குவோம்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றது.
எழுதுவதற்கு தடுக்கப்பட்ட கரங்களும் முழக்கமிடுவதற்கு தடுக்கப்பட்ட குரல்களும் விலங்குகள் உடைத்து வீறு கொண்டு எழுந்து படைப்புகளின் வழியே பகைவெல்லத் தொடங்கிய காலம் 1975.
அந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் தனது தொடர்ந்த செயல்பாடுகளால் ஒரு படைப்பாளிகளின் படையை உருவாக்கியிருக்கின்றது. அதில் நிகரில்லா நெல்லை மாவட்டம் தன் குறைவில்லா பங்களிப்பை வாரி வழங்கியிருக்கின்றது.
கடந்த 2022ஆம் ஆண்டு தனது 14வது மாநாட்டினை நடத்திய தாமு ஏகாசா இந்த 2025ஆம் ஆண்டில், அதாவது பொன்விழா ஆண்டில் தனது 15வது மாநாட்டினை இன்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் தாமு ஏகாசா கடந்து வந்த கால சுவடுகளை இந்த ஆவணப்படத்தில் சுருக்கமாக காண்போம். 2022ஆம் ஆண்டு ஜூன் திங்கள் 18, 19 ஆகிய இரு தினங்களும் நமது தாமு ஏகாசாவின் 14வது மாவட்ட மாநாடு மேலப்பாளையம் குறிச்சி சிக்னலில் அமைந்துள்ள செல்வமாதா மகாலில் சிறப்பாக நடைபெற்றது.
வீதி நாடகம், இசையரங்கம், கருத்தரங்கம் என எல்லா வடிவங்களிலும் தாமு ஏகசாவின் கொள்கை முழக்கங்கள் நடந்தேறின.
நான் சமீபத்தில் மலையாளத்தில் லோனப்பனின் மெமோரிஸ் அப்படின்ற ஒரு மலையாள படம், தமிழில் டப் பண்ண ஒரு படம் தான் பார்த்துட்டு இருந்தேன். நேரம் போகலேன்னு சொல்லி யூடியூப்பில் அடித்து பார்த்தோன்னா அந்த படம் வந்துச்சு.
தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.
ஓராயிரம் குயில்கள் உட்காரும் சோலையிலே ஒரு குயில் கண்டானடி.
பார்த்தேன், சிரித்தேன், பக்கத்தில் அழைத்தேன், அன்று உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன்.
தேசத்தின் தலையும் தான். அந்நிய வானம்.
7/8/2022 அன்று பாளையங்கோட்டை அரசு அருங்காட்சியகத்தில் தமுஎகச சார்பில் இசை விழா நடைபெற்றது. இதில் தமிழ் இசை அறிஞர் பேராசிரியர் மம்மது அவர்களும் ஏனைய இசை அறிஞர்களின் தமிழ் இசையின் வரலாற்றை எடுத்துரைத்தனர்.
11/9/2022 அன்று பாரதியின் நினைவு தினத்தை SFI-யுடன் இணைந்து கொண்டாடியது தமுஎகச. அன்றைய தினம் நெல்லை சந்திப்பில் உள்ள பாரதியாரின் திருவுருவச் சிலைக்கு முன்பாக 50 பள்ளி மாணாக்கர்கள் பாரதியின் வேடம் புனைந்து உறுதிமொழியும் எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்வில் அகில இந்திய CITU செயலாளர் ஆர். கருமலையான் அவர்கள் கலந்து கொண்டார்.
22/1/2023 அன்று கு. அழகிரிசாமியின் நூற்றாண்டு விழா கருத்தரங்கம் பாளையங்கோட்டை மேலக்கோட்டை வாசலில் திறந்தவெளி அரங்கத்தில் நடைபெற்றது.
28/1/2023 அன்று வரலாற்றில் ஆர்வமுள்ள நமது தோழர்களை ஒருங்கிணைத்து கழுகுமலைக்கு தொல்லியல் சுற்றுலா மேற்கொள்ளப்பட்டது.
4/2/2023 அன்று பரியேறும் பெருமாள் திரைப்பட புகழ் திரு தங்கராஜ் மறைந்த போது அவரது இறுதி நிகழ்ச்சி கண்ணியமாக நடைபெறுவதற்கு தமுஎகச தேவையான நிதியை திரட்டி அவர் தம் குடும்பத்தினருக்கு வழங்கியது. இதே தங்கராஜ் என்ற கணியான் கூத்து கலைஞருக்கு தமுஎகச பெரும் முயற்சி எடுத்து 2022 காலகட்டத்தில் ஒரு வீடு கட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் அவரது மகளுக்கு வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்தது குறிப்பிடத்தக்கது.
22/3/2023 அன்று வீதிகளில் வீழ்ந்து கிடக்கும் குப்பைகளை சேகரிக்கும் எளிய துப்புரவு தொழிலாளியின் மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு 1.5 லட்சம் மதிப்பிலான மின்வண்டியை வழங்கியது நமது தமுஎகச.
2/5/2023 அன்று பண்பாட்டு ஆய்வாளர் தோ பரமசிவன், சிறுகதை சிற்பி புதுமை பித்தன் ஆகியோருக்கு அவர்கள் பிறந்து வளர்ந்த இந்த திருநெல்வேலி சீமையில் சிலைகள் அமைக்க மாநகராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இது தமுஎகசவின் பெரும் முயற்சியால் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
6/5/2023 அன்று பரதக்கலையை சமூக கட்டுப்பாடுகளை தாண்டி பரவலாக்கம் செய்த பால சரஸ்வதி குறித்து கருத்தரங்கம் ஒன்றை நடத்தியது நமது தமுஎகச.
ஜூன் 23, 24, 25 ஆகிய 3 தினங்களும் பாபநாசத்தில் புற உலகமும் புனை உலகும் என்ற தலைப்பில் எழுத்தியல் பயிற்சி பட்டறை நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான இளைஞர்களும் இளைஞிகளும் பங்கு கொண்டு பயிற்சி பெற்று அதில் 70க்கும் மேற்பட்ட படைப்பாளிகள் கவிஞர்களாக, சிறுகதை எழுத்தாளர்களாக உருமாற்றம் பெற்று தங்கள் படைப்புகளை தமிழ் கூறும் நல்ல உலகத்திற்கு தந்து கொண்டிருக்கின்றனர்.
இப்போ திருக்குறள் இருக்கு. திருக்குறள் எழுதப்பட்ட காலத்தில் இருந்த மனிதர்கள் இன்று யாராவது இருக்கிறார்களா? அல்லது திருக்குறள் காலத்தில் எழுதப்பட்ட காலத்தில் இருந்த பொருள் ஏதாவது இன்று இருக்கிறதா என்றால் எதுவுமே இல்லை. ஆனால் திருக்குறள் இருக்கிறது.
பெண் கவிஞர்கள் ரொம்ப பெருசாக வந்து தன்னை வெளிப்படுத்திக்கலன்னு தான் சொல்லணும். புதுக்கவிதை காலத்துலேயோ இல்லை அதை தொடர்ந்து வர காலங்கள்லையோ பெரிய குரல் வந்து அவங்களுக்கு இல்லை. இருந்தாலும் அந்த நேரத்து நாட்டோட சூழ்நிலை, ஒரு சமூகத்தில் உயர்மட்டத்தில் இருந்த பெண்களோ இல்லை நாட்டார் பெண்கள் எல்லாருமே வந்து ஒரு விஷயத்தை வந்து பாடியிருக்காங்க. அது என்ன பாடியிருக்காங்க அப்படின்னா சுதந்திரத்துக்கான விஷயங்களை வந்து பாடியிருக்காங்க. தானே இயற்றி தானே பாடியிருக்காங்க. கேபி சுந்தரம்பாள் கூட அப்படி இயற்றி பாடியிருப்பாங்க அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த அளவுக்கு தான் புதுக்கவிதையோட இது வந்து தாக்கம் வந்து அவங்களுக்கு இருக்குது. அந்த நேரத்தில் இருந்த பாடல்கள் எழுதுகிற ஒரு தன்மை தான் பெண்களுக்கான குரலாக இருந்திருக்கு. அந்த குரலும் வந்து நாட்டுடைய சுதந்திரத்துக்கு போராடும் ஒரு குரலாக தான் இருந்திருக்கு.
9/9/2023 அன்று சாகித்ய அகாதமியின் பால புரஸ்கார் விருது பெற்ற நமது தோழர் உதயசங்கர் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
23/12/2023 அன்று தாமிரபரணி நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாட்டுப்புற கலைஞர்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய் மதிப்பில் வெள்ள நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன.
31/12/2023 அன்று பாளை சமாதானபுரத்தில் அமைந்துள்ள ADMS மஹாலில் துப்புரவு தொழிலாளர்களின் துயரம் பேசும் திரைப்படமான தாமு ஏகாசாவின் மாநில தலைவரும் திரைக்கலைஞருமான ரோகிணி அவர்கள் நடித்த விட்னஸ் திரைப்படம் திரையிடப்பட்டது. இந்நிகழ்வில் படத்தின் இயக்குனர் மற்றும் கதையாசிரியர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் துப்புரவு தொழிலாளர்களின் வாழ்வியல் சிக்கல்கள் குறித்தும் அலசி ஆராயப்பட்டன.
13/3/2024 அன்று கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனாரை விடுவிக்க கோரி தீப்பற்றி எரிந்த திருநெல்வேலியின் கொந்தளிப்பை நெல்லை எழுச்சி தினமென்று வரலாறு அடையாளப்படுத்தி இருக்கும் அந்த நாளை நினைவு கூர்ந்து திரு நாரம்புநாதனின் சிறப்புரையோடு மகத்தான கருத்தரங்கம் மதிதா இந்து கல்லூரியில் நடைபெற்றது.
16/3/2024 அன்று உவேசா விருது பெற்ற மறைந்தும் மறையாமல் நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் திரு நாறும்பூநாதன் அவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது.
30/3/2024 அன்று திருநெல்வேலியின் அடையாளமாய் திகழ்ந்த தீக்காசி நூற்றாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 30/6/2024 அன்று புதுமை பித்தனின் மகள் தினகரி, மாவட்ட ஆட்சித்தலைவர் வண்ணதாசன், ஓவியர் சந்துரு, நாறும்பூநாதன் உள்ளிட்ட ஆளுமைகள் பங்கேற்ற புதுமை பித்தன் நூற்றாண்டு விழா கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது.
புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதையான காலனும் கிழவியும் என்ற கதையை நாடகமாக சூடாமணி மற்றும் சந்திரமோகன் இருவரும் இணைந்து தத்ரூபமாக நடித்து காட்டினர்.
நான் யார் என்று தெரிகிறதா?
குடிச்சு போட்டு வந்தியால எனக்கு என்ன கண்ணு பொட்டையா போச்சு நினைச்சியோ? சுண்ணி குளத்தா மவால அவதான் சொக்கி. அவரை பார்த்திருக்கியால? நேத்து கூட சுண்டி பொறிக்க வந்தாளே. அவ அப்பங்காரன் வந்திருந்தான். அவளோட புடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னா. என்ன சொல்ற நீ?
கல்யாணமா? எனக்கா? மறுபடியுமா? நான் தான் எவன்?
குடிச்சு போட்டு தான் வந்திருக்க. உங்க பாட்டன் குடிச்சு குடிச்சு தான் கெடுத்தான். அதான் வெள்ள கோயில் குடிசை நாசமா போறதுக்கு நாலு வழி வேணுமா? விதி யார விட்டுச்சு? ஏன் அந்த பாரு, அந்த மாடு அத்துட்டு ஓடுது பாரு. முதல்ல அதை போய் மறிச்சு குடிச்சால போலனா.
நீ வேறு.
போய் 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 இருண்மையினுடைய மையத்தில் அப்படிம்பார். இருண்மையினுடைய மையத்தில் அப்படிம்பார். ரெண்டும் ஒன்று தான். தீர்க்க தரிசனமாக ஆழ்ந்த இருளே ஆழ்ந்த ஒளி, ஆழ்ந்த ஒளியே ஆழ்ந்த இருள். அது ஆணும் கிடையாது, பெண்ணும் கிடையாது, அது சின்னவனும் கிடையாது, பெரியவனும் கிடையாது, பக்தி உள்ளவனும் கிடையாது, பக்தி இல்லாதவனும் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். அது ஏகமாக அப்படியே ஒரு பெரிய தகிப்பு நிலையாக இருக்கும். அது அந்த இடத்த தான் இவர் கூப்பிட்டு போவார். அப்போது இவர் இந்த திருவாசகம் இவங்க இருக்காங்கல்ல, அப்பர் சுந்தரர், இவங்களெல்லாம் வந்து யோ போங்கடா பண்டாரமா பண்டாரம்டா அப்படின்றவார்.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் தோணுதோ அப்படி அப்படிலாம் புதுமைப்பித்தனை பண்ணுங்க.
அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பண்ணியிருந்தார். இது சந்துரு மாஸ்டர் மாத்திரம் தான் நினைக்க முடியும். புதுமைப்பித்தன் காரியமே அதுதான் நினைக்கிறேன். எழுதுகிறவனுக்கு ஒரு புதுமைப்பித்தன் இருப்பான், வாசகனுக்கு ஒரு புதுமைப்பித்தன் இருப்பான். அவன் நினச்ச மாதிரியெல்லாம் அவன் ஜாடையெல்லாம் விட்டுட்டு மூக்கை விட்டுட்டு மொழியை விட்டுட்டு அவன் ஒரு புதுமைப்பித்தன் பண்ணிகிட்டே இருப்பான். மறுபடியும் பார்த்தா சந்துரு மாஸ்டர் முன்னால் அதே மாதிரி ஒரு களிமண் குவியல் இருக்கிற மாதிரியும் நாமெல்லாம் வந்து அதே மாதிரி நமக்கு பிடிச்ச புதுமைப்பித்தன் முகத்தை செய்கிறதுக்காக வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் தெரியுது.
12/7/2024 அன்று தமுஎகசவின் திருநெல்வேலி மாவட்ட கிளைகளான பாளையங்கோட்டை, நெல்லை சந்திப்பு, NGO colony, Valliyur, Ambasamudram ஆகிய 5 கிளைகளிலும் ஒரே நாளில் தமுஎகச 50வது ஆண்டு பொன்விழா சிறப்பாக நடைபெற்றது.
5/9/2024 அன்று வஉசியின் பிறந்த தின கொண்டாட்டமாக சாகித்ய அகாதமி விருதாளர் வெங்கடாசலபதி எழுதிய சுதேசி ஸ்டீம் புத்தகத்தினை நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் வெளியிட்ட நிகழ்வினை தமுஎகச பெருமிதத்தோடு முன்னின்று நடத்தியது.
2/10/2024 அன்று சிந்து சமவெளி நாகரிகம் பாரெங்கும் பறைசாற்றப்பட்ட நூற்றாண்டு விழாவினை பெருமிதத்தோடு கொண்டாடியது தமுஎகச.
21/10/2024 அன்று திரையிசை பாடல்களில் புரட்சிகர சிந்தனைகளை பூக்கச் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையை விதைத்த இயக்குனர் சாரோன் இயக்கிய பட்டுக்கோட்டையார் குறித்த ஆவணப்படம் ஒன்றினை தமுஎகச திரையிட்டு பின்னர் கலந்துரையாடல் நிகழ்வினையும் நடத்தியது.
1/12/2024 அன்று தோழர் ஜெயசிங் எழுதிய மீண்டும் தேயிலை வாசம் எனும் நூல் வெளியீட்டு விழாவினை தமுஎகச நடத்தியது.
29/12/2024 அன்று உடல்தான விழிப்புணர்வு நிகழ்வினை தமுஎகச நடத்தியது மட்டுமின்றி அன்றைய தினமே 36 தோழர்களிடமிருந்து உடல் தான உறுதிமொழி பத்திரம் பெறப்பட்டுள்ளது. இதில் 9 தம்பதிகள் உடல் தானம் செய்தது குறிப்பிடத்தக்கது.
இறந்த பிறகு நம்முடைய ஒரு உறுப்புகளை இருக்கும்போதே கொடுக்கக்கூடிய ஒரே உறுப்பு சிறுநீரகம். இப்போ அதே மாதிரி லிவர்லேயும் ஒரு பகுதியை நம்ம கொடுக்கலாம். ஆனால் இறந்த பிறகு கொடுக்கக்கூடிய இருதய மாற்று, விழித்திரை, அது வந்து ரொம்ப எல்லாருக்குமே தெரியும். கண்ணில் வந்து கார்னியல் டிரான்ஸ்பிளான்ட் வந்து ரொம்ப வருஷமாகவே நம்ம இறந்த பிறகு நம்ம கண் தான் நம்ம பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் செய்வது அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு டைம் இருக்குது. இந்த டயத்துக்குள்ளே நாம் வந்து செய்யும், இல்லை என்றால் உடல் உறுப்புகள் வந்து டீகம்போஸ் ஆயிரும். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இதில் முக்கியம். கொடுப்பவர்களை விட கூட இருப்பவர்கள் அவங்க தான் ரொம்ப இதை புரிந்துக்க வேண்டும்.
நம்ம வந்து மூளைச்சாவு ஆகிட்டோம்னு வச்சுக்கலாம், நம்மளோட ஸ்கோர் 3/15 ஆயிடுச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இல்லாட்டா நம்மளே பிபி அதிகமாகி மூளைக்குள்ள ஒரு ரத்த கசிவாகி அதனால கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டோம் அப்படின்னா அப்போ நம்மளோட லீகல் ரைட்ஸை நம்ம இழந்துடுறோம். பிரெயின் டெத் அப்படிங்கிறோம்ல, மூளைச்சாவு அப்படிங்கிறது 3/15 கோமா ஸ்கேலில் 3/15ங்கிற ரேஞ்சுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு அர்த்தம். அப்படி வந்துட்டீங்கனாலே ரிவர்சபிலிட்டி கிடையாது, திரும்ப வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை. ஆனால் அப்படியே விடுறதில்ல. அறிவியல் பூர்வமாக இன்னொரு முக்கியமான டெஸ்ட் இருக்குது. உடம்புல நம்மளோட சுவாசத்தை பயங்கர வேகமாக அதிகரிக்கக்கூடிய தூண்டக்கூடிய ஒரு பெரிய காரணி வந்து கரியமில வாயு, carbon dioxide. Carbon dioxide வந்து நீங்கள் ஒரு 10 20 செகண்ட் 30 செகண்ட் 40 செகண்டு ப்ரீத் பண்ணாமல், மூச்சு விடாமல், அதை வெளியே விடாமல் இருந்தீங்கன்னா அது நார்மலாக வந்து ஒரு 35 மில்லிமீட்டர் ஆஃப் மெர்க்குரியிலேருந்து ஒரு 45 மில்லிமீட்டர் ஆஃப் மெர்க்குரி வரைக்கும் இருக்கும். அதோட லெவல் ஒரு 65 70 75ன்னு போகும்போது நீங்கள் நினச்சாலும் அடக்க முடியாது. ஸோ அது ஒரு பெரிய ஸ்டிமுலஸ். அந்த ஸ்டிமுலஸ்லேயும் ஒரு மனுஷன் மூச்சு விடலைன்னா அவன் மூளைச்சாவு அடைந்ததாக கருதப்படுகிறது, உறுதிப்படுத்தப்படுகிறது.
வாழ்ந்து முடிஞ்ச பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மிச்சம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறது இருக்கு இல்லையா, அதுதான் வாழ்வின் அறமாக இன்றைக்கு வந்திருக்கக்கூடியவர்கள். இங்கே நாம் முதல்ல கேட்கும்போது கூட தயக்கமாக இருந்தது, எல்லோரிடமும் சொன்னோம். கிட்டத்தட்ட 28 பேர் உடனடியாக இந்த உடல் தான படிவத்தில் கையொப்பமிட்டு கொடுத்திருக்கிறார்கள்.
வண்ணமுத்து மாவட்ட செயலாளர் வண்ணமுத்து அவர்களுடைய ஏற்பாட்டில் தான் இப்படி ஒன்று பண்ணால் என்ன அப்படின்னு கேட்டார். ஏன்னா பொதுவாக இது ஒரு இலக்கிய அமைப்பு, தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் என்பது ஒரு இலக்கிய அமைப்பு. என்னமோ ஒரு கவிதையை பற்றி பேசுவோம், ஒரு நாவலை பற்றி, சிறுகதை புத்தகத்தை பற்றி பேசுவோம், அதுதான் வழக்கமாக நம்ம செய்கிறது. இல்லாட்டா ஏதாவது பொதுவான ஒரு கலை நிகழ்ச்சி, புத்தக திருவிழா அப்படி போகும். இது என்ன திடீர்னு உடல் தானம்லாம் பேசுதீங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஆனாலும் கூட இன்றைக்கு நமது பொது வாழ்க்கை என்று வந்துவிட்டால் நமக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய பல தலைவர்கள் அவர்களெல்லாம் தங்கள் இறந்த பிறகு தங்களுடைய உடலை தானமாக அளிக்கிறார்களே, அதே போல் நாமளும் செஞ்சா என்ன? ஏனென்றால் நமக்கு தெரிந்து பல வருடங்களுக்கு முன்பே தோழர் ஜோதிபாஸ் அவர்கள் மேற்கு வங்க முதல்வர், அவரை போன்ற பலருமே உடல் தானமாக சீதாராம் யெச்சூரி வரை பல தலைவர்களை நாம் சொல்லலாம்.
அந்த உடல் தானத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் தமிழகம் முன்னிலை வகிக்கிறதுன்னு நான் எனக்கு இந்த அழைப்புதல் கொடுத்ததுக்கு பிறகு நான் தேடி படித்ததில் தெரிஞ்சுக்கிட்டேன். தமிழ்நாடு முன்னிலை வகிக்குது அனைத்து மாநிலங்களையும் விட. அந்த வகையில் பாராட்டுகள். அதே மாதிரி 2008ஆம் வருஷத்துலேயே தமிழ்நாட்டில் இந்த உடல் உறுப்பு ஒரு ஆணையம்ல அத்தாரிட்டி தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் ஆரம்பிச்சிருக்காங்க 2008ஆம் வருஷத்துலேயே.
2/2/2025 அன்று பொருணை புத்தக திருவிழாவின் முழு நாள் நிகழ்வுகளையும் நமது தாமு ஏகாசா பொறுப்பேற்று நடத்தியது பெருமைக்குரியது.
2/3/2025 நமது தாமு ஏகச சார்பில் பொருணை கலைக்குழு உருவாக்கப்பட்டு அதன் தொடக்க விழாவும் நடைபெற்றது.
ரி க ரி த நி த ப க ரி க த ப ம ம ம ம ம ப ப ப ப ரி த ப ப ப ப ரி த நி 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 த போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும், நானும் போயிட்டே இருப்பேன். அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ்பா, சுவையோடு கவிதைகள் தா. சுகம் பல தரும் தமிழ்பா, சுவையோடு கவிதைகள் தா. தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
16/3/2025 அன்று தமுஎகசவின் வரலாற்றில் ஒரு கருப்பு நாள். நம் இயக்கத்தின் இதயமாய் திகழ்ந்த தோழர் நாறும்பூநாதன் அவர்களின் மறைவு பெரும் அதிர்ச்சியாய் அமைந்தது. அவரது இறுதி நிகழ்வினை நமது தமுஎகச முன்னின்று நடத்தியது.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். எங்கள் தோழர் நாறும்பூக்கு, எங்கள் தோழர் நாறும்பூக்கு. வீர வணக்கம், வீர வணக்கம்.
13/4/2025 அன்று கரிசல் குயில் கிருஷ்ணசாமி அவர்களுக்கு தமுஎகச திருநெல்வேலி கிளை சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
22/4/2025 அன்று தோழர் நாறும்பூநாதன் வாழ்ந்த வீதிக்கு அவர் பெயரை சூட்ட வேண்டும் என்று நெல்லை மாநகராட்சி மேயரிடம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது.
22/5/2025 அன்று மறைந்த தோழர்கள் கரிசல் கிருஷ்ணசாமி, நாறும்பூநாதன் ஆகியோருக்கு தமுஎகச சார்பில் இசை அஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்றது.
23/8/2025 அன்று என்னதான் சொல்கிறது புதிய கல்விக் கொள்கை என்ற தலைப்பிலே தோழர் பிரின்ஸ் கஜேந்திரபாபு அவர்களின் சிறப்புரையுடன் கருத்தரங்கம் ஒன்று நடத்தப்பட்டது.
அப்ப ஒன்றியம் எதுக்குடா கல்வி அமைச்சகம் அப்படின்னு கேட்டா, பல்வேறு மாநிலங்களுக்கு நிதியை கொடுப்பது, கிராண்டிங் யாருக்குன்னு கேட்டா public funded schools, public funded colleges, public funded university, higher education. இதுக்கு தேவையான நிதியை கொடுக்கறது தான் பெடரல் கவர்மெண்டுடைய வேலையா இருக்கு. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்லிட்டாரு, நான் எதுக்கு துட்டு தரணும், நான் துட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாரு. இப்ப அங்க மிகப்பெரிய நெருக்கடியில பள்ளி கல்வி தொடங்கி உயர்கல்வி வரைக்கும் அமெரிக்கா இன்னைக்கு சிதைஞ்சு போய் கிடக்கு.
5/9/2025 அன்று சாதி சமயங்களை கடந்து நாட்டு விடுதலைக்காக பாடுபட்ட வஉசி எந்த மண்ணில் நின்று களமாடினாரோ அதே மண்ணில் ஆணவ கொலைகள் நடந்தேறும் அநீதியைக் கண்டு கொதித்தெழுந்த நமது தோழர்கள் குருதியும் குருதியும் கலக்கட்டுமே, கொடூர சாதி வெறி மறையட்டுமே என்ற நோக்கத்தில் குருதிக்கொடை வழங்கும் நிகழ்வினை முன்னெடுத்து குருதிக்கொடை வழங்கினர்.
11/9/2025 அன்று பாரதியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து அவருக்கு புகழஞ்சலி செலுத்தினர்.
நாங்குநேரி சின்னத்துறைக்கு தினந்தினம் பாதுகாப்பு, மருத்துவ உபசரிப்பு, உயர்கல்விக்கான வாய்ப்பு என எல்லா நிலைகளிலும் தம் பங்களிப்பை வழங்கிய நமது தாமு ஏகச கிருஷி 75 விழாவையும் இதே காலகட்டத்தில் சிறப்பாக நடத்தியிருக்கின்றது.
கிருஷி அவர்களுடைய இந்த 75வது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று ஒரு யோசனை திடீரென்று ஒரு சாயந்தரம் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது தான் தோணுச்சு. இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னாரு. இல்லை இல்லை அதை ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக இதை மாற்றிடணும் அப்படின்னு அதை ஆரம்பித்தோம்.
இப்படி எண்ணற்ற பணிகளை தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம்.
கலை, இலக்கியம், நாடகம், புத்தகம், திறனாய்வுகள், கருத்தரங்கம், மூட நம்பிக்கை ஒழிப்பு, தமிழ் மொழி வளர்ச்சி, சனாதன ஆணாதிக்க ஒடுக்குமுறைக்கு எதிரான போர், சமத்துவ சிந்தனை மலர்ச்சி போன்று உயர்ந்த நோக்கங்களுக்காக ஒரு நதியைப் போல ஓடிக்கொண்டிருக்கிறது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம்.
ஒரு நதியால் மட்டும்தான் சமூகத்தின் அனைத்து அசுத்தங்களையும் அகற்ற முடியும். அந்த அடிப்படையில் தாமு ஏகாசா எனும் மகா நதியில் சங்கமிக்க நீங்களும் வாருங்கள். அன்போடு அழைக்கின்றோம்.
எனக்கு ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கிறது. நமக்கு பிறகு இந்த மாவட்டத்தை சிறப்பாக வழிநடத்துவதற்கான ஒரு சரியான நபர் இவர்தான் என்று நம்பிக்கை கிடைத்திருக்க நண்பர்களே.